மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு, மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர தியாகிகளுக்கு பெருநாளம்மா, ஓ எங்களுக்கு அரங்கேற்றம் அம்மா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இங்க நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. தியாகிகளுக்கு திருநாளம்மா, ஓ எங்களுக்கு அரங்கேற்றம் அம்மா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
மனமோ குணமோ என் தெய்வம் உருவாகே வருவேன் உன்னோடு வரம் கேட்க. மனமோ குணமோ என் தெய்வம் உருவாகே வருவேன் உன்னோடு வரம் கேட்க. உனக்கு திருநாளையா, ஓ எங்களுக்கு அரங்கேற்றமையா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
மனமோ குணமோ என் தெய்வம் உருவாகே வருவேன் உன்னோடு வரம் கேட்க. உனக்கு திருநாளையா, ஓ எங்களுக்கு பெருநாளையா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
இந்தியா திருநாட்டை காத்தவரே, இந்திய திருநாட்டை காத்தவரே, உங்கள் தியாகங்கள் வந்திங்கே சேருதையா. மாறாத துன்பங்கள் மாறும், தீராத வினையாவும் தீரும்.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
இந்திய திருநாட்டை காத்தவரே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள் சொல்லுகிறோம். எங்களுக்கு திருநாளையா, உங்களுக்கும் பெருநாளையா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
புகழ் திருநாள போராட்டமா, எத்தனை மனிதர்கள் கொண்டாரம்மா. உப்புகள் திருநாள போராட்டம்மா, எத்தனை மனிதர்களை கொண்டாரம்மா. அவர்களை வணங்கி காண வாழ்த்துகிறோம், எங்களுக்கு அரங்கேற்றம் நடத்துகிறோம்.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
உப்பு சத்தியாகிரகம் போராட்டம்மா, எத்தனை மனிதர்கள் கொண்டாரம்மா. எத்தனை மனிதர்களை கொண்டாரம்மா. அத்தனை பேருக்கும் வணங்குகிறோம், வணங்குகிறோம். சங்கமம் ஒயிலாட்டம் வணங்குகிறோம்.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. தியாகிகளுக்கு திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
அம்மாடி உன் கோயில் திருவாசகம், மனகார உன் கோயில் மணிமண்டபம், மறவாமல் உனை தேடி வந்தோம் அம்மா. நீ மலரேந்தி வரமேயும் தருவாயம்மா. மாறாத துன்பங்கள் மாற, தீராத வினையாவும் தீர.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க. சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
உறங்காத பிள்ளைக்கு சுகந்தாரமே, உறங்காத பிள்ளைக்கு துணையானவன், ஒளியான கண்ணுக்குள் உயிரானவன், மலரேந்தி நாங்கிங்கு வந்தோமையா, மறவாமல் வரணியும் தருவாயையா. மாறாத துன்பங்கள் மாற தீராத வினையாவும் தீர.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
மணியோசை கேட்கின்ற உன் மாளிகை மனதார சொல்லுகின்ற பல நாளிகை. மணியோசை கேட்கின்ற உன் மாளிகை மனதார சொல்லுகின்ற பல நாளிகை. தேனோடு பால் பூசை உனக்காகவே, தேனோடு பால் பூசை உனக்காகவே, பசி தீர்த்து தெய்வங்கள் வரம் கொடுக்கும். மாறாத துன்பங்கள் மாறும், தீராத வினையாவும் ஓடும்.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
மனமோ குணமோ என் தெய்வங்கள் உருவாச்சி, இந்திய நாடுதான் விடுதலையாச்சு. மாறாத துன்பங்கள் மாறியாச்சு, தீராத துன்பங்கள் தீர்ந்து போச்சு.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
மனமோ குணமோ என் தீகள் உருவாகி இந்திய நாட்டை தான் காத்தவரே, எங்களும் விடுதலையை கொடுத்தவரே. தீராத துன்பங்கள் தீந்தாச்சையா, மாறாத துன்பங்கள் மாறியாச்சையா. மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோங்க நன்னாளிலே நான்கு திருநாளையா, ஓ எங்களுக்கு அரங்கேற்றமையா.
மலரெடுத்து தியாகிகளுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க சுதந்திர திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
சிரிச்சுட்டாடு. ஸ்லோ. சிரிச்சுட்டாடு. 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 ரியோ.
கைத்தட்டல் இல்லையே, கைத்தட்டல் கொடுங்க. வந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.